அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப்போகும் அந்த நாள். இந்த நாளில் துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் குரு பகவானோடு இணைந்து சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் தனது நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து துலாம் ராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல சனி மற்றும் ராகுவை தவிர பெரும்பான்மையான மற்ற கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாங்க. இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால் குடும்ப செலவுகளை எளிதில் உங்களால் சமாளித்து விட முடியுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு எளிதில் கை கூட இருக்கு. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக குழந்தை இல்லையே என வருத்தப்பட்டு பல முயற்சிகளை மேற்கொண்டு மன வருத்தத்தில் இருக்கும் துலாம் ராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் புத்திர பாக்கிய யோகம் கிடைப்ப இருப்பது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கருத்தரித்துள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல இவ்வளவு நாட்களாக வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும் அல்லது வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஊதிய உயர்வையும் பதவி உயர்வையும் இக்காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் அலுவலக பணிச்சுமையும் பொறுப்புகளும் கூட இருக்கு. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. குறிப்பாக புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு முயற்சி வெற்றி அளிக்குங்க. பலருக்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே அதற்கான சந்தர்ப்பங்களும் சாதகங்களும் அமைய இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளும் இப்போது உங்களுக்கு கிடைக்க இருப்பது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து உங்களுடைய விற்பனையை உயர்த்துவதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையிலிருந்து அறிந்து கொள்ள முடியுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சூழ்நிலை உதவிகரமாக இருக்கும். நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம சந்தை நிலவரம் இக்காலகட்டம் முழுவதுமே நியாயமற்ற போட்டிகள் நிறைந்ததாகவே இருப்பதை கிரகநிலைகள் உறுதி செய்யுதுங்க. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல துலாம் ராசினியர்களான நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் என்பது இத்தருணங்கள்ல ஒரே சீராக இருக்குங்க. இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. வாய்ப்புகளுக்காக நீங்கள் சற்று அலைய வேண்டிய ஒரு நிலை இருக்கதாங்க செய்து நிச்சயமாக கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது சற்று சிரமமாகவே இருக்குங்க. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவே சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகக்கூடும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை குறையுங்க. கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் உள்ள தொடர்பை துண்டித்து விடுவது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஏற்கனவே மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் ஏற்படும் வருவதை கிரகநிலைகள் உணர்த்தது. உங்களுக்கு நீங்களே எதிரியாக கூடாது அல்லவா? அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் ஆகிய அனைவருடைய உதவியும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்துங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள செவ்வாய் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. வயலை பார்த்தாலே இதனை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுங்க. அதே போல் பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பதை உங்களால் காண முடியும். தண்ணீர் வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உரம், விதை போன்ற வசதிகள் குறைவின்றி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. கூடுமான வரையில் அதிக வெயிலில் உழைப்பதை மற்றும் சற்று குறைத்து கொள்வது நல்லது. அப்படி இல்லைன்னா உடல் நலன் பாதிக்கப்படக்கூடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணம் அனைத்தும் நிறைவேற இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனமாக இருப்பது அவசியங்க. அதே போல் கற்பனையான கவலைகள் சற்று குறைத்து கொள்ளுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் சொல்லி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.